இவங்களுடைய பெயர் சாந்தி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் ஆகுது. கணவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்ல மாமனார் மாமியார் இருக்காங்க. கணவருக்கு சொந்த தம்பி சந்துரு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்க இப்போதைக்கு கல்லூரியில 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி கணவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. தன்னுடைய மனைவி மேல, சாந்தி மேல அவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. திருமணம் ஆனதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆனா நாளாக நாளாக தப்பான பழக்க வழக்கத்தினாலே, தேவையில்லாத கூடா நட்பினாலே கெட்ட கெட்ட பழக்கங்களை நிறைய கத்துக்கிட்டாங்க. மது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பான பெண்கள், அது மாதிரி ஏகப்பட்ட பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டாங்க. இதனால வீட்டுக்கு அதிகமா வரது கிடையாது. வந்தாலும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சாந்தி கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போதைக்கு சாந்திக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் மாமனார் மாமியார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு. சந்துரு கிட்டதான் எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லி புலம்புவாங்க. இதே மாதிரி உங்க அண்ணன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் என்னதான் பண்ணேன்? எனக்கு இத்தனை வருஷமாகுது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தையே கிடையாது. ஊருல என்னால தலையாட்ட முடியல. என்னுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட என்னால எதுவுமே பேச முடியல. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. குழந்தை இல்லாததுக்கு காரணம் என்னவோ நான் தான் அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்? உங்களுடைய அப்பா அம்மா கூட அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய அண்ணன் என் பக்கத்துல வந்து படிக்கிறதே கிடையாது, சந்தோஷமா இருக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து குழந்தை தங்கும் அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம சந்துருக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. சந்துரு சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கவலைப்படாதீங்க அண்ணி, உங்க நிலைமை எனக்கு ரொம்ப புரியுது. ஒருவேளை நீங்க இல்லாம வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சமாவது அனுசரிச்சு இருக்கிறீங்க.
ஒருவேளை கொஞ்ச.
நீங்க இல்லாம வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சமாவது அனுசரிச்சு இருக்கிறீங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கோங்கயு. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடை ஓபன் பண்ணலாமே அப்படிங்கிற யோசனை இருந்தது. அப்போதான் அண்ணி சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு ஜூஸ் கடை ஆரம்பிக்கலாமே, இப்ப இருக்கிற காலத்துக்கு அதுதான் ட்ரெண்டிங் அப்படின்னு. ஒரு வழியா அந்த கடையையும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கே இந்த பக்கம் நம்ம சந்துருக்கும் இருக்கிற பழக்கம் இன்னும் நல்லாவே நெருக்கமா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பத்துல அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டாலும் அதுக்கப்புறமா பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க நம்ம சந்து. இதனால பார்த்தீங்கன்னா அண்ணியும் அதை பெருசா கண்டுக்கல. அண்ணன் இல்லாத குறையை இவனே தீர்த்து வைக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற நினைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணிக்குள்ள வந்துருச்சு. ஆனா இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமா நம்ம சந்துரு புரிஞ்சுக்கிட்டான். அண்ணியோட பேச்சும் நடவடிக்கையும் எதுவுமே சரியில்லைன்னு. நம்ம கிட்ட அடிக்கடி பார்த்தீங்கன்னா கிட்ட நெருங்கி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம தொட்டு தொட்டு பேசுறாங்க. ஒருவேளை இவங்க நம்ம கூட இருக்க பிரியப்படுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக அண்ணன் வெளிநாட்டுல இருக்காங்க, நாம அண்ணனுக்கு எந்த ஒரு இடத்துலயும் துரோகம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம சந்துரு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தான்.
சந்துரு மனசுக்குள்ளே.
எத்தனை கட்டுப்பாடு வச்சுக்கிட்டாலும் அண்ணியோட அருகாமை நாளுக்கு நாள் அதிகமாவே போக ஆரம்பிச்சது. கடை ஓபன் ஆனதுக்கு அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு வரது இன்னும் குறைஞ்சிடுச்சு. சில நேரம் ஒரு வாரம் 10 நாள் கூட வீடு திரும்பாத நிலை. அந்த நாட்கள்ல எல்லாம் கடையை பார்த்துக்கற பொறுப்பு முழுக்க சந்துரு மேலேயே விழுந்துச்சு. காலையில கடை திறக்கறதுல இருந்து நைட் பூட்டுற வரைக்கும் சாந்தியும் சந்துருவும் சேர்ந்துதான் இருந்தாங்க. முதல்ல எல்லாமே சாதாரணமாதான் இருந்துச்சு. சந்துரு, ஜூஸ் சர்க்கரை கம்மியா போடுங்க. அண்ணி, இந்த கஸ்டமருக்கு எது பிடிக்கும்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிச்ச பேச்சு மெதுவா தனிப்பட்ட விஷயங்களுக்குள் நுழைய ஆரம்பிச்சது. ஒரு நாள் நைட் கடை மூடிட்டு வர்றப்போ சாந்தி திடீர்னு நின்னு கண் கலங்க ஆரம்பிச்சாங்க. என்னாச்சு அண்ணி ன்னு கேட்டான் சந்துரு. ஒண்ணுமில்ல சந்துரு, மனசு ரொம்ப பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டாங்க. அன்னைக்கு முதல் தடவையா சாந்தி மனசுக்குள்ள இருக்கிற எல்லா வலியும் சந்துருக்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சது. கணவன் எப்படியெல்லாம் மாறினான், எப்படி தனிமையில விட்டுட்டு போனான், ஊரார் பேசுற வார்த்தைகள் எப்படி நெஞ்சை குத்துது, அனைத்தையும் சொல்லி அழுதாங்க. சந்துருவுக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அண்ணி, நீங்க இவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடிஞ்சுது. அந்த வார்த்தை சாந்திக்குள்ள ஒரு சின்ன ஆறுதலா விழுந்துச்சு. அந்த நாள்ல இருந்து சந்துருவை பார்க்குற நேரமெல்லாம் சாந்திக்கு மனசு கொஞ்சம் லேசாகுற மாதிரி இருந்துச்சு.
ஆனா இதே நேரத்துல சந்துருவுக்கும் ஒரு குழப்பம். இது அண்ணி தம்பி பாசமா, இல்ல இதுக்கு மேல ஏதாவது ஆகிடுதா அப்படின்னு மனசுக்குள்ள அடிக்கடி கேள்வி எழுந்தது. ஒரு நாள் மழை கொட்டி தீர்த்த நைட். கடை சீக்கிரமா மூடினாங்க. பஸ் வராமா, ரோடு முழுக்க தண்ணி. இருவரும் கடைக்குள்ளேயே நின்னுட்டாங்க. அந்த நிசப்தத்துல சாந்தி மெதுவா சொன்னாங்க, சந்துரு, நீ இல்லாம இருந்திருந்தா நான் என்ன பண்ணி இருப்பேனோ தெரியலையோ. அந்த ஒரு வாக்கியம் சந்துருவின் எல்லா கட்டுப்பாடுகளையும் அசைக்க ஆரம்பிச்சது. அவன் பதில் சொல்லாம அமைதியா நின்னான். மனசுக்குள்ள ஒரு பக்கம் அண்ணனுக்கு வச்சிருப்பாங்க.
துரோகம் பண்ணக்கூடாது.
திருமணம் ஆனதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆனா நாளாக நாளாக தப்பான பழக்க வழக்கத்தினாலே, தேவையில்லாத கூடா நட்பினாலே கெட்ட கெட்ட பழக்கங்களை நிறைய கத்துக்கிட்டாங்க. மது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பான பெண்கள், அது மாதிரி ஏகப்பட்ட பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டாங்க. இதனால வீட்டுக்கு அதிகமா வரது கிடையாது. வந்தாலும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சாந்தி கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போதைக்கு சாந்திக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் மாமனார் மாமியார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு. சந்துரு கிட்டதான் எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லி புலம்புவாங்க. இதே மாதிரி உங்க அண்ணன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் என்னதான் பண்ணேன்? எனக்கு இத்தனை வருஷமாகுது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தையே கிடையாது. ஊருல என்னால தலையாட்ட முடியல. என்னுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட என்னால எதுவுமே பேச முடியல. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. குழந்தை இல்லாததுக்கு காரணம் என்னவோ நான் தான் அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்? உங்களுடைய அப்பா அம்மா கூட அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய அண்ணன் என் பக்கத்துல வந்து படிக்கிறதே கிடையாது, சந்தோஷமா இருக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து குழந்தை தங்கும் அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம சந்துருக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. சந்துரு சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கவலைப்படாதீங்க.